அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் 2025ஆம் ஆண்டில் ராகு கேதுவின் பெயர்ச்சி காரணமாக தாமாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக பாம்புவின் தலைப்பகுதியை கொண்ட ராகுவும் பாம்புவின் வால் பகுதியை கொண்ட கேதுவின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுதல் எப்பேற்பட்ட மாற்றத்திற்கு வழிவகை செய்ய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிழல் கிரகம் சாயா கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது சூரியனை போன்று நகராத கிரகமாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் மற்ற கிரகநிலைகள் முன்னோக்கி நகர்வதால் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு பின்னோக்கி நகர்வது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. அப்படி ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து மனித வாழ்வுல குறிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு யோகத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு ஆண்டாக 2025-26 மாற்றி கொடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வலம் வர போகிறார்கள். எனவேதான் தாமாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் உண்டு. ஏனென்றால் ராகு இந்த வேளையில் மிகவும் வலுவாக குருவின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனராசியில் இருந்து சனியின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கும்பராசிக்குள் நுழைகிறார். அது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறாம் இடமாக பார்க்கப்படுகிறது. ஆறாம் இடத்திற்குள் ராகு வருவது அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவிற்கு என தனியே ஆட்சி வீடுகள் என்பது இல்லை. இப்படிப்பட்ட ராகு ஒருவேளை ஆட்சி வீட்டில் ஆட்சி பலம் பெற்று நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலில் அமர்ந்தால் எப்பேற்பட்ட நன்மைகள் கிடைக்குமோ அது போன்ற அமைப்பை தான் தற்போது கும்பராசியில் அமர்வதால் அள்ளி கொடுக்க போகிறார். ஏனென்றால் ராகு கேதுவின் நட்பு கிரகமான சனியின் ஆட்சி வீடான கும்பராசியில் அமர்வது ராகு ஒரு வகையில் ஆட்சி பலம் பெற்று அதீதமான நன்மைகளை அள்ளி கொடுப்பதற்கான இணையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் உங்களை தேடி எளிதில் வரும். அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது என்று சொல்லக்கூடிய மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது வலுவாக ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறாருங்க. விரயஸ்தானத்தில் நுழைவதால் விரய செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் அவை சுப விரயங்களாக மாறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது அமர்ந்திருக்கக்கூடிய விரயஸ்தானத்தை யோகஸ்தானத்தில் அமர்ந்து ராகு வலுவுள்ளதாக மாற்றுகிறார். எனவே விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறும், முதலீடுகளாக அதிகரிக்குங்க. அதோடு மட்டுமல்லாது விரயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது யோகஸ்தானமாகிய ஆறை பார்க்கிறார். எனவே அனைத்து வகையிலும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது. இந்த வேளையில் குரு கர்மஸ்தானத்தில் நுழைகிறார். அதே சமயம் சனி சப்தமத்தில் நுழைந்தாலும் கூட பின்னர் வக்ரம் பெற்றும் பின்னர் அதிசார பயிற்சியாக மீண்டும் ஆறாம் இடத்தில் அமர்ந்து 2026 தான் முழுமையாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கண்டச்சனியாக ஏழாம் இடத்தில் அமரப்போகிறார். எனவே சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான வாய்ப்புதான் பெரும்பாலும் 2025 உள்ளது. அந்த வகையில் பார்க்கும்போது ராகு மற்றும் கேது ஆகிய இரு கிரகநிலைகளும் உச்சபட்ச நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையான பணிகளில் தாமாகவே நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று கூடுதலாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இந்த தருணத்தில் சாயா கிரகம், நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது வலுவாக சஞ்சரிக்க போகின்றன. ஏனென்றால் மனித வாழ்வுல திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றலும் வலிமையும் பெற்ற கிரகமாக சுக்கிரன் மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகங்கள் பார்க்கப்படுகின்றன. இந்த இரண்டு கிரகங்களுக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக ராகுவை சொல்லிவிடலாங்க. அவர் யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்குள் செல்வதால் இந்த வேளையில் நிச்சயமாக மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகும், கடன் சார்ந்த தொல்லைகள் முற்றிலுமாக விலகும், குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலும் கட்டுக்குள் வரும், எதிர்பார்த்தபடி அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் குடும்பத்தில் பல்வேறு வகையில டிசைன் டிசைனாக சந்திக்கக்கூடிய பல தொந்தரவுகள் அனைத்தும் விலகி நல்ல மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளை சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் நிச்சயமாக இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது திருமணம் நடைபெற வேண்டும் என்றால் ராகு கேதுவின் பங்களிப்பு இல்லாமல் அது சாத்தியமற்றது என்று சொல்லிவிட முடியும். அப்படி ராகு கேது மிக வலுவாக சாதகமாக அமர்வதால் திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் இந்த 2025, 26 ஆகிய ஆண்டுகளில் மிகவும் நிறைவாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்கி ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கும். ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்வதால் மகிழ்ச்சி இரட்டிப்பாவதற்கான யோகமும் நிறைவாக உண்டு. முன்கோபத்தை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக இந்த வேளையில் முற்றிலுமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் தடை தாமதமின்றி உங்களை எளிதில் வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உருவாக்கி கொடுக்கின்றன. நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுங்க. தொழில் ரீதியாக உங்களது கடின உழைப்பிற்கு நிச்சயம் அங்கீகாரம் கிடைக்கும். செய்யும் தொழிலே தெய்வம் என்று கடினமாக உழைத்து வரக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச வளர்ச்சி நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சியால் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் திறமை வெளிக்கொணரவும் பல்வேறு வகையான விருதுகளை பெறுவதற்கான முதன்மையான யோகமும் கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். புத்துயிர் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான திட்டங்களை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களை தவிர்த்து அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே அனைத்தையும் நன்கு கணித்து செயல்பட முடியும். புதிய நவீன இயந்திரங்கள் வாங்குவதற்கான யோகமும் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எந்த விதமான தடையும் தாமதமும் இன்றி அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக 2025 துவக்கத்தில் ஒரு முறை திருநாகேஸ்வரம் சென்று நாகநாதரை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சிரமங்களும் விலகி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் தாமாகவே பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் எந்த விதமான தடையும் சிக்கலும் இன்றி மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.